1 பவுன் நகை உங்ககிட்ட இருந்தால் போதும், அதை ஒரு வருஷத்தில் 2 பவுன் நகையாக மாற்ற முடியும். அதே 2 பவுன் நகையை அடுத்த 2 வருஷத்தில் 4 பவுனாக மாற்றலாம். இதே 4 பவுன் நகையை 3 வருஷத்தில் 8 பவுன் நகையாக மாற்றலாம். 8 பவுன் நகையை அப்படியே 16 பவுன் நகையாக மாற்றலாம்.
இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க.
எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இப்போ உங்ககிட்ட 1 பவுன் நகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை அடமானம் வச்சா கண்டிப்பாக இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு எப்படி பார்த்தாலும் பேங்க்கில் 45,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபாய்க்கும் தருவாங்க. இதே தனியார் பேங்க்கில் வச்சிங்கன்னா 60,000 ரூபாய் வரைக்கும் தருவாங்க. ஆனால் நீங்கள் எப்போவுமே கவர்மெண்ட் பேங்க்கில் நகை அடமானம் வைக்கிறது ரொம்பவே நல்லது. கவர்மெண்ட் பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டில் நீங்கள் ஒரு 45,000 ரூபாய்க்கு கவர்மெண்ட் பேங்க்கில் நகை அடமானம் வச்சிங்கன்னா உங்கள்கிட்ட அடுத்த மாதமே ஒரு 5,000 ரூபாய் வந்துச்சுட்டு இல்லை 10,000 ரூபாய் வந்துட்டு அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து அசல்ல இருந்து அதை மைனஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மீதி இருக்கிற ரூபாய்க்கு தான் இன்ட்ரெஸ்ட் வாங்குவாங்க. அதே இது நீங்கள் திரும்பியும் அடுத்த மாதம் ஒரு 5,000 ரூபாய் கட்டிட்டீங்கன்னா திரும்பியும் அந்த அசலை கம்மி பண்ணி இன்ட்ரெஸ்ட் கம்மியாக வாங்குவாங்க. இப்படியே நீங்கள் உங்கள் கையில் இருக்க பணத்தை கட்ட கட்ட அந்த அசல் பணத்தை கம்மி பண்ணிட்டு தான் இன்ட்ரெஸ்ட் வாங்குவாங்க. இதனால் உங்களுக்கு நகையை வந்து 6 மாதத்தில் 3 மாதத்தில் மீட்டெடுக்க ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே இது தனியார் பேங்க்கில் வைக்கும்போது அவங்க வந்து அப்படி கம்மி பண்ணவே மாட்டாங்க. எப்போவுமே டோட்டல் அமௌண்ட்டுக்கு சேர்த்து தான் இன்ட்ரெஸ்ட்டு வாங்குவாங்க. அதனால் உங்களுக்கு நகை மீட்டெடுக்கிறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கவர்மெண்ட் பேங்க்லேயே நகையை அடமானம் வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் பேங்க்கில் நகை வைக்கும்போது நம்மளோட அசல் பணம் வந்து குறைஞ்சிட்டே வரும்போது இன்ட்ரெஸ்ட்டு ஏற்கனவே கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து கம்மியாக இருக்கும். இதையே நீங்கள் வந்து திரும்பவும் அவங்க நம்ம அசல் கம்மி பண்ணிகிட்டே வரும்போது இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கும். நகையை மீட்டெடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். உங்கள் கையில் 45,000 ரூபாய் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து உங்கள் கையில் கொஞ்சம் பணமும் இருக்கணும். கையில் நம்ம சேவ் பண்ணுற பணம் கொஞ்சம் இருக்கணும். இதை போட்டு நீங்கள் கண்டிப்பாக 1 பவுன் நகையை வாங்கிடலாம். இப்படியே 1 பவுன் நகை ஒரு வருஷம் முடியும் போது நம்ம கையில் 2 பவுன் நகையாக இருக்கும். இதே இது 2 வருஷத்தில் 2 வருஷம் ஒரு வருஷம் முடியும் போது 2 பவுன் நகையாக இருக்கும். 2 பவுன் வருஷம் முடியும் போது நம்ம கையில் அது வந்து 4 பவுன் நகையாக மாறும். 4 பவுன் வந்து 3 வருஷத்தில் 8 பவுன் ஆகும். இப்படியே நம்ம வந்து நகையை சேர்த்துட்டே போகலாம். இல்லை எங்ககிட்ட 1 பவுன் நகை தான் இருக்குது, கையில் வேறு பணமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சா அதுக்கு கூட ஐடியா இருக்குது. இப்போ 1 பவுன் நகையை அடமானம் வச்சா 45,000 ரூபாய் கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ வந்து தங்கம் விற்கிற விலைக்கு வந்து 8,000 ரூபாய் அப்படி 1 கிராம் வச்சா கூட நீங்கள் கண்டிப்பாக 5 கிராம் வாங்கலாம். இப்போ ஒரு வருஷம் முடியும் போது உங்கள் கையில் வந்து 1 பவுனும் 5 கிராமும் இருக்கும். இதை திரும்பியும் நீங்கள் வந்து பேங்க்கில் வைக்கும்போது 80,000 ரூபாய் தருவாங்க. இப்போ அடுத்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக 1 பவுன் தாராளமாக வாங்கலாம். இப்போ 2 வருஷம் முடியும் போது உங்கள் கையில் 2 பவுன் நகையும் 5 கிராமும் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே நீங்கள் அடகு வச்ச நகையை 6 மாதத்தில் மீட்டெடுத்துட்டீங்க அப்படின்னா, திரும்ப மீட்டெடுத்து திரும்பவும் நகை வாங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா 2 வருஷம் முடியும் போது உங்கள் கையில் 5 பவுன் நகையும் 2 கிராம் நகையும் 5 பவுனும் 2 கிராமும் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க.
வீட்டில் சும்மா பீரோவில் தூங்கிட்டு இருக்க 1 பவுன் நகையை முதலீடாக்கி நம்ம எவ்வளவு நகை சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்களா? இப்போ இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஒரு விஷயம் இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம நகையை அடமானம் வச்சு அதை மீட்டெடுக்கிறதுக்கு நம்மள்ட்ட போதுமான வருமானம் மாதம் மாதம் வருதா? சிலவங்க வந்து வீடை வந்து வாடகைக்கு விட்டுருப்பீங்க. அந்த வருமானத்தை இப்படியே இந்த நகையை மீட்டெடுக்க எடுத்துக்கலாம். சரி, நிறைய பேருக்கு வந்து இந்த தென்னந்தோப்பு அது மாதிரி இருக்கும். அந்த தேங்காயை இதுக்கு மாதிரி இந்த தேங்காயில் வரக்கூடிய வருமானத்தை இது பண்ணிக்கலாம். மொத்தத்தில் உங்களுக்கு வந்து வருமானம் இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டுமே நீங்கள் இந்த ரிஸ்க்கை எடுக்கலாம். இல்லை நகையை மீட்டெடுக்க முடியாமல் போயிடும். எப்போவுமே நமக்கு ஒரு குறிக்கோள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக பணம் சேமிக்க ஆரம்பிப்போம். நம்மளுக்கு வருமானத்துக்கு நல்ல வழிகளை தேட ஆரம்பிப்போம். அதனால நீங்கள் ஒரு வாட்டி கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முயற்சி எடுத்து பாருங்கள். நகையை நம்ம சேமிக்கலாம். 1 கிராம் நகை இருந்தால் கூட போதும், நம்மளோட நகை கூடிக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.
Thank you.